தமிழே முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, இன்னரம் பாப்பத்தே, என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே என்று தமிழுக்கு பெருமை சேர்த்த பாவலேறு பெருஞ்சித்திரனார் அவர்களின் பாடலுக்கிணங்க வருடங்கள் 2000 கடந்தாலும் இன்றும் கன்னி தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் எம் தாய்மொழியாம் அன்னை தமிழை வரவேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பணி நிறைவு விழா இனிதே நடைபெற நல்லதொரு கால சூழ்நிலையை நல்கிய இறைவனை வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகிறேன். அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், உழைப்பில் தேனி, தன் நம்பிக்கையின் திறவுகோல் என்ற வரிகளுக்கு பொருந்தி பல முக்கிய அலுவல்களுக்கு இடையிலும் தங்களின் பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி இவ்விழாவிற்கு தலைமையேற்ற பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது என்ற வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவர் செய்த உதவியின் நன்மையினை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலையும் விட பெரியதாகும் என்ற வள்ளுவரின் குரலுக்கேற்ப திகழ்ந்து இவ்விழாவினை தலைமையேற்கும் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி எம் ஜெயலட்சுமி மயில்ராஜ் அவர்களை இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். பதவிக்கு பெருமை சேர்க்கும் பாரிஜாதம், கடமை உயிராக கொண்ட கற்பக விருட்சம், அன்பு பயிர் வளர்க்கும் இன்ப நந்தவனமாக திகழும் நமது சிறப்பு விருந்தினர் இடைநிலை ஆசிரியர் திருமதி த ஜெபசீலி அவர்களையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். காக்கும் வண்ணமே இந்த காக்கி உடை, கால நேரம் பாராமல் உழைப்பவர், இயற்கை சீற்றத்தில் இமையாய் நம்மை காத்தவர்கள். கம்பீரமும் கண்ணியமும் இவர்கள் சொத்து, முறுக்கு மீசையும் மிடுக்கான நடையும் காவலர்களுக்கே உரிய அழகு. நாட்டுக்காக உழைக்கும் காவல்துறை அதிகாரிகள் என்றுமே மக்களின் நண்பர்கள். இத்தகைய பொறுப்பை வகிக்கும் காவல்துறை உதவி ஆய்வாளர் சிலுவை அந்தோணி அவர்களை இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அன்பின் உருவம் கொண்டு எதையும் மறுக்காமல் செய்யும் சிறந்த செயலை கொண்டு எம் ஊரின் பொதுச் செயல்பாடுகளில் ஈடுபாடு கொண்டவராக திகழும் எம் ஊர் தலைவர் திரு கே எட்ராஜ் அவர்களையும் இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மாதா, பிதா, குரு, தெய்வம் இவற்றில் தெய்வத்திற்கு ஊட்டுவதில் அன்னையாய், அறிவை வளர்ப்பதில் ஆசானாய், தட்டி கேட்பதில் தகப்பனாய், கண்டிப்பை காட்டுவதில் காவலராய், அல்ல அல்ல அறிவை கொடுக்கும் அட்சய பாத்திரமாய் திகழ்பவர்கள் நம் ஆசிரியர் பெருமக்கள். அத்தகைய ஆசிரியர் பெருமக்களை இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
தேடல்களை தேடி திரிந்து வழிகாட்டுதலின் தோழமை கொண்டு போட்டி என்னும் போர்க்களம் கண்டு தடைகளை தாண்டி கலை நிகழ்ச்சிகளை நடத்த வந்திருக்கும் நம் பள்ளி சிறகுகளையும் இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தபடியாக துன்பத்தை தூரமாய் வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நெஞ்சில் வைத்து இந்நிகழ்ச்சியை கண்டுகளித்து சிறப்பிக்க வந்திருக்கும் நம் கிராமத்து பொதுமக்கள் உங்களையும் இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். கல்வி ஒருவருக்கு அழிவில்லாத செல்வம். அத்தகைய அழிவில்லாத செல்வத்தை அளவில்லாமல் வழங்கியவர் எம் ஆசிரியர். வெறும் புத்தகத்தில் உள்ள கல்வியை மட்டும் கற்றுக் கொடுக்காமல் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து திறன்களையும் ஒழுக்கங்களையும் கற்றுக் கொடுத்தவர் எம் ஆசிரியர். ஏணியாய் நின்று ஏற்றம் கொடுத்து பிள்ளைகள் உயர பெருமிதம் கொண்டவர் எம் ஆசிரியர். பாலைவனமாக இருந்த எங்களை விளைநிலமாக மாற்றியவர் எம் ஆசிரியர். ஓயாத கடல் அலைகளுக்கு ஓய்வு ஏது? கையிலே சிக்காத காற்றிற்குத்தான் ஓய்வு ஏது? இயற்கைக்கு ஓய்வு என்றால் எவ்வளவு ஆச்சரியமோ அதைவிட ஆச்சரியம் உங்களுக்கு ஓய்வென்பது. ஆம், இன்று உங்கள் ஓய்வு நாள். பிரிய முடியாமல் தவிக்கிறது பள்ளிக்கூடமும் அதன் உறவுகளும். நீங்கள் காவியம் படைத்த கரும்பலகை கண்கலங்கி காத்திருக்கிறது. உங்கள் ஓசை சுமந்த வகுப்பறையோ பாஷையின்றி பரிதவிக்கிறது. உங்களை சுமந்த நாற்காலியோ ஏக்கம் கொண்டு ஏங்கி நிற்கிறது. வயதுக்கு மட்டுமே ஓய்வளித்து உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறது நம் பள்ளி. என்னதான் நாம் ஒரு உயரமான கோபுரத்தை எழுப்பினாலும் அந்த கோபுரத்தின் மேல் வைக்கப்படும் கற்களை விட அந்த கோபுரத்தின் அடியில் வைக்கப்படும் கற்களுக்கே மதிப்பதிகம். ஏனென்றால் அந்த கோபுரத்தை தாங்கி நிற்பதே அந்த அடியில் வைக்கப்படும் கற்கள் தான். ஆம், அதுபோலவே நம் கல்வியும் எவ்வளவுதான் உயர்கல்வியை கற்றுக்கொண்டே போனாலும் அந்த அடிப்படை கல்விதான் உயர்கல்வியை தாங்கி நிற்கும் தூணாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட அடிப்படை கல்வியை நமது மாணவ செல்வங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் எம் பள்ளி தலைமை ஆசிரியர். மேற்கூறியவற்றுக்கு பொருந்திய நம் ஆசிரியர் கல்வித்துறையில் 6 ஆண்டுகள் இடைநிலை ஆசிரியராகவும் 22 ஆண்டுகள் தலைமை ஆசிரியராகவும் மிகச் சிறப்பாக பணியாற்றி இன்று ஓய்வு பெறும் நிலையுள்ள நம் பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி பி. தில்லையம்மாள் அவர்களை இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மீண்டும் ஒருமுறை இவ்விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் இரு கரம் கூப்பி வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.